ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு கடகராசிக்காரர்களுக்கு பிறக்க போகும் குரோதி வருடம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மேஷத்துக்கு நல்ல பலன் தான், ரிஷபத்துக்கு எக்ஸலண்ட்டுன்னு சொல்லலாம். அப்போ மிதுனத்துக்கு ஓரளவுக்கு மாட்ரேட்டாக இருந்தால் கூட கடகத்துக்கு இது எக்ஸலண்ட்டு தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல குரோதியினுடைய பொருள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னாலே குரோதி அப்படின்ற பொழுதே பகை. அதில் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜாவாக செவ்வாயும் மந்திரியாக சனீஸ்வரனும் வராங்க. அதுவும் இல்லாமல் இந்த பிறப்பின் பொழுது, இந்த ஆண்டு பிறப்பின் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சனீஸ்வரனும் செவ்வாயும் ஒன்றாக கும்பராசியில் உட்கார்றாங்க. இதுவே வந்து ஒரு பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிளேஸ்மெண்ட். அது எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, சனீஸ்வரனும் செவ்வாயும் கடுமையான பகை கிரகங்கள். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சுத்தமாக வந்து ஆகவே ஆகாது. அதனால தான் சனீஸ்வரன் செவ்வாய் பார்வை பெறும் பொழுது நிறைய தாக்கங்களை ஏற்படுத்துவாங்க ஜாதகருக்கு. அது போலவே இந்த வருடம் பிறக்கின்ற பொழுதே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே உட்கார்றாங்க. இதில் ராஜாவும் மந்திரியும் ஒன்றாக உட்கார்ந்து கடுமையான பகை விளைவுகளை ஏற்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த வருஷம் முழுவதும் அப்படியே தான் இருக்குமா? ஆமாங்க, பகை இருக்கும், திருட்டு பயம் இருக்கும். மக்களுடைய மனசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத மன பயம் ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காணாம போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மழையினுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எப்போ மழையின் வந்து அந்த மழை பொழிவு வந்து கம்மியாக இருக்கோ அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளைச்சல் கம்மியாகவே ஆகிடும். அப்போ விளைச்சல் கம்மியாச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விலைவாசி உயர்வு ஏற்படும். அப்போ இந்த வருடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்க்கு தான் கிராஸ் பண்ணி போகிறதுன்றது இருந்தாலும் ஆன்மீகம் மூலமாக நிச்சயமாக இந்த வருஷத்தை நம்ம வந்து ஈஸியாக கிராஸ் பண்ணி போயிடலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சுபமான பலன்களையும் இந்த வருஷம் கொடுக்க போகுது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில படிப்பினைகளை இந்த வருஷம் கொடுக்க போகிறது. பொ பொதுவாக சொல்லும் பொழுது பார்த்தோம்னா குரோதி வருடம் என்பது இந்த வருடம் உங்களுக்கு வந்து நிறைய படிப்பினைகளையும் நிறைய அனுபவங்களையும் நிறைய ஆன்மீக வழிபாட்டின் தேடல்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் உலக நாடுகளுக்கிடையே வந்து கொஞ்சம் சண்டை அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பிரளயங்கள் உருவாகும். எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூகம்பங்கள் நிறைய உருவாகும். அதே போல் நெருப்பினால் தாக்கம் அதிகமாக இருக்கும். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழைப்பொழிவு கம்மியாக இருந்தாலும் சில இடங்கள்ல மழைப்பொழிவு அதிகமாகி கொஞ்சம் வந்து அந்த இடத்துல வந்து அதனுடைய தாக்கங்கள், அதாவது அந்த வெள்ள அபாயங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உருவாகும். அதுதான் வந்து இந்த குரோதி வருஷம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய உலக தலைவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரோதி வருடம் ஒரு சிறப்பான வருடம்னு சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. அதனால் கொஞ்சம் வந்து அவர்களுடைய பாதுகாப்புலையும் கவனத்தோடு தான் அவங்க இருந்தாகணும். அதே போல் அரசியல்வாதிகளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஆண்டுன்னு சொல்கிறத விட கொஞ்சம் படிப்பினைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் அவங்களுக்கும் அமைய போகுது. பொத்தம் பொதுவாக சொல்லும் பொழுது இந்த குரோதி வருடம் என்பது அதனுடைய மீனிங்கே வந்து பார்த்திங்கன்னா பகை அப்படின்றதுனால அதனுடைய தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தி விட்டு செல்லும். ஆனால் இந்த குரோதி வருடத்தையும் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழிபாட்டின் மூலமாகவும் ஆலய வழிபாட்டின் மூலமாகவும் நாம் வந்து இதை கிராஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் இறங்கலாம். என்னைக்கு இறைவனை வந்து நாம் சரணடைகிறோமோ அன்னைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. அதே போல் இந்த வருடமும் எவ்வளோக்கு எவ்வளவு ஆன்மீக வழிபாட்டில் நம்ம வந்து ஈடுபடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இறைவன் நமக்கு நன்மைகளை செய்வார் என்பதையும் இந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் மிக பெரியதாக நம்மளை வந்து தாக்காதுன்றதுலையும் நம்ம நம்பி இந்த காலடியை எடுத்து வைப்போம். இந்த குரோதி வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா யாருக்கெல்லாம் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கெல்லாம் வந்து சொந்த வீடு கனவு நனவாகும், தொழிற்சாலைகளுக்கு எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும், மாணவர்களுக்கு படிப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலை இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதற்கான தீர்வுகள்லாம் வந்து இந்த வருடம் கிடைக்குமா அப்படின்றதையும் பார்த்துடலாம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருடம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் மிருக சீருஷத்தில் காலையில் அஞ்சு பதினேழு வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் வந்துடுது. ஸோ இதை பிறக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய நட்சத்திரத்தில் தான் வந்து அந்த நாளானதே பிறக்கின்றது. அதே போல் கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனீஸ்வரன் மற்றும் செவ்வாயும், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரனும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து நீச்சம், சுக்கிரன் வந்து உச்சம். இந்த நிலையிலையும் மேஷத்தில் சூரியனும் குருவும் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த குரோதி வருடமானது பிறக்கின்றது. பொதுவாகவே சித்திரை மாதம் பிறப்பின் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அழகாக யோசிச்சிடலாம். அந்த காலம் வந்து நம்மளுக்கு வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் வந்து உச்சமாகின்றார். அவர் வந்து மேஷத்தில் தான் உச்சமாவார். ஸோ அந்த சூரியன் வந்து உச்சமாகக்கூடிய காலகட்டம் அது. அதனால் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எப்பயுமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேயும் இந்த குரோதி வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதீத உஷ்ணத்தினால அதீத பிரச்சனைகளை நம்ம வந்து கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய உடலின் தட்பவெட்ப நிலையை அறிந்து நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபுட்டை வந்து டிசைன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கும் வந்துட்டு இது ஜென்ம குருவாக இருந்தாலும் இந்த குரோதி வருடத்தின் பிறப்பிற்கு அப்புறமாவே ரொம்ப ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியட்லேயே வந்து குரு பெயர்ச்சியும் வருது.
அதனால் அதனுடைய தாக்கங்களும் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். அதாவது மேஷத்துக்கு நல்ல பலன் தான், ரிஷபத்துக்கு எக்ஸலண்ட்டுன்னு சொல்லலாம். அப்போ மிதுனத்துக்கு ஓரளவுக்கு மாட்ரேட்டாக இருந்தால் கூட கடகத்துக்கு இது எக்ஸலண்ட்டு தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா அஷ்டம சனீஸ்வரனும் பத்துல குருவும் உட்காந்து படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதில் வந்து இந்த வருஷம் பிறக்கின்ற பொழுது ராசி அதிபதி என்ன பண்ணுறாரு, பன்னெண்டில் போய் உட்காந்துடுறாரு. நல்ல வீடு தான், அது வந்து பிரச்சனை இல்லை தான். இருந்தாலும் இந்த வருஷம் பிறக்கின்ற பொழுது சில சின்ன தாக்கங்களை ஏற்படுத்தினாலும் அந்த குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மே ஒன்றாம் தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது அவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விதத்தில் அமைய போகிறது. அதே போல் இடையில சனீஸ்வர வக்ர பெயர்ச்சியும் ஆகிறதுனால அதுவும் உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்க போகுது. ஒரு நாலு மாதம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்கங்க. நாலு மாதன்றது ஒரு அஞ்சு மாதம்னு எடுத்துக்கலாமே. அது வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டைம், அதாவது ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு டைம் பீரியடாக அது அமைய போகிறது. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு ஜாக்பாட் வருஷம்னு சொல்லலாம். இந்த இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடகம், விருச்சிகம் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நற்பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இது இருக்க போகிறது. மேஷத்துக்கும் சூப்பர், கடகத்துக்கும் சூப்பர், விருச்சிகத்துக்கும் சூப்பர் அப்படின்ற நிலையில தான் இருக்க போகுது. அதனால் இந்த வருடம் ஒரு நல்ல சிறப்பான வருடமாக இந்த கடகராசிக்கு அமைய போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒன்றே ஒன்று, ராசி அதிபதி பன்னெண்டில் போய் உட்கார்றாரு. உட்கார்ந்தா கூட அவர் என்ன செய்கிறாருன்னா செவ்வாயுடைய சாரம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ராகுடைய சாரம் வாங்கினாலும் ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து ராசிக்கே வந்துருவார். அப்போ வந்து கொஞ்சம் ஆரம்பத்தில் ஒரு சில மனக்குழப்பங்களை கொடுத்தா கூட அந்த வருஷம் ஆரம்பத்தில் அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து கொஞ்சம் குழப்பங்களை ஏற்படுத்தும். ஆனால் அந்த குழப்ப நிலை அப்படின்றது விதின் எ வீக்கில் மாறி கொஞ்சம் நல்ல பீரியட் ஆகிடும். அடுத்த ஒரு ஒன் வீக்குள்ளே உங்களுக்கு குரு பெயர்ச்சியும் வர்றதுனால இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல வருஷமாக மாறிடும். ப்ளஸ் மூணு கேது நல்ல நிலை தான். மூணு கேதுன்றது வந்து ஒன்றும் இல்லைங்க, என்ன பண்ணினாலும் இளைய சகோதரத்தினால உங்களுக்கு ஒரு யூஸும் இருக்க போகிறதில்ல. இருந்தால் ஒரு யூஸும் இல்லை. இல்லை அப்படின்னாக்கா இனிமேல் வந்து இளைய சகோதரம் இந்த இதுக்கு ராசிக்காரர்களுக்கு இருக்குமா அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரயோஜனங்களும் இருக்காது. அதே மாதிரி முயற்சிகளில் இந்த கேது போய் உட்கார்ந்துருக்கிறதுனால, முயற்சி ஸ்தானத்தில் கேது போய் உட்கார்ந்துருக்கிறதுனால சில பின்னடைவுகளை ஏற்படுத்துவார் முயற்சியில். அதை மீறி நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் பண்ணிங்கன்னா கேது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒதுங்கி வழி விட்டுருவார். ஈஸியாக அந்த வேலையும் முடிஞ்சிடும். சரி, அப்போ எப்படி இருக்கும் இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொல்கிறோம் இல்லைங்களா, செவ்வாய், அவர் என்ன செய்கிறாரு, வருஷ ஆரம்பத்தில் சனீஸ்வரனோட சேர்ந்து உட்காந்துட்டுறார். அதுவும் எட்டில் போய் உட்கார்றார். அதனால் சில நேரங்களில் பிரயாணங்களில் சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. இது இந்த வருடத்தின் ஆரம்ப நிலை தான் இது. அதே போல் சனீஸ்வரனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வக்ர பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சை கொடுக்கக்கூடிய நிலையில போய் உட்கார்றதுனாலையும் பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் எட்டு சனீஸ்வரன் எப்பயுமே இங்கே ரொம்ப நல்லது பண்ணுவான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுளுக்கு பிரச்சனை இருக்காது, உடல்நல பிரச்சனையே ஏற்படாது. சில கொஞ்சம் ஏதாவது முன்ன பின்ன இருந்தால் கூட அந்த உடல்நல பிரச்சனை அப்படின்றது கவலைப்படக்கூடிய நிலைக்கு இருக்காது. அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்குரிய குருவானவர் லாபஸ்தானத்தில் வந்து உட்காரும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பலன்களை தான் செய்ய போகிறாரே ஒழிய உடல் ரீதியான பிரச்சனைகள் கொடுத்தா கூட பாதிக்கக்கூடிய நிலையோ இல்லை பயப்படக்கூடிய நிலையோ இல்லாமல் பார்த்து கொள்வார். அதனால் இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே போல் ஒன்பதுல ராகு புதன் சுக்கிரன் எக்ஸலண்ட்டான ஒரு டைமிங் இது. ராகு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் போய் உட்காரும் பொழுது இந்த ரிசர்ச் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அது சக்ஸஸ் ஆகிடும். அப்போ அவர் அந்த நல்ல வேலையை செய்வார். புதன் வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. அவர் போய் அங்கே நீச்சம் ஆனால் கூட சில நேரங்களில் புதன் வந்து இந்த சுக்கிரனோட உட்கார்ந்துருக்கக்கூடிய புதன் சுபகிரகமாக இருக்கிறதுனால சில சுப விஷயங்களை உங்களுக்கு செய்வார். அதனால் அதுலேயும் ப்ராப்ளம் இல்லை. சுக்கிரன் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நாலுக்குரிய சுக்கிரன் ஒன்பதுல போய் உட்கார்ந்து உச்சம் ஆகும் பொழுது சிலருக்கு மனைவியால் பிரச்சனை ஏற்படும். அதே போல் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுகஸ்தானாதிபதி போய் உச்சமாகிறது நல்லதாக இருந்தாலும் சந்திரனுக்கு ரொம்ப ஃபேவர அதாவது ஃபேவரபுள் பிளானட் அப்படின்னு கிடையாது, பட் அவரோட ஃபேமிலி தான் அப்படின்னாலும் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் சில குழப்பங்களை ஏற்படுத்துவார். அதனால் அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதே போல் நீங்கள் சந்திரன் கொஞ்சம் நல்ல கிரகம், அதே மாதிரி சுக்கிரன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல பிளானட். இந்த ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பிரச்சனை வரும்னா எதிர்பாலினத்தவரால் பிரச்சனை வரும். அதனால் இந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா புதன் அங்கே நீச்சமாயிட்டான், சுக்கிரன் உச்சமாயிட்டான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா புதன் நீச்சபங்கம் ஆயிடுவார், சுக்கிரன் உச்சபங்கம் ஆயிடுவார். அப்போ பிரச்சனைகளை சுக்கிரன் தருவார். அதனால் அதை பார்த்துக்கோங்க. அதே போல் ஒரு வீடு மனை வாகனம் வாங்கும் பொழுது ஒரு முறைக்கு நாலு முறை யோசனை பண்ணி வாங்குறது ரொம்ப நல்லது. நீங்கள் மனைவி பேரில் வாங்கினாலும் நல்லது தான், உங்கள் பேரில் வாங்கினாலும் நல்லது தான், பிரச்சனை கிடையாது. பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் குருவும் இருக்கிறதுனால இந்த கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்துக்குள்ளே யாருக்கெல்லாம் வந்து, அதாவது அந்த ஏப்ரல்லேருந்து மேக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் ரிசல்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க, காம்படிட்டிவ் ரிசல்ட்டு உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். ஏன்னா சூரியன் திக்பலம் அடைகிறாரு, உச்சமும் ஆகிறார், அவர் ரெண்டுக்குரியவர், அவர் உச்சமாகிறார். அதனால் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துருவார். குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தில் இருக்கக்கூடிய குரு பதவியை மாற்ற தான் செய்வார். அதுதான் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காரு, இனிமே புதுசாக பண்ண போகிறதில்ல. அந்த ஒரு வார கேப்லேயாவது உங்களுக்கு நன்மையை செய்வாரானா நிச்சயமாக செய்வார். இந்த பதவி மாற்றம் அப்படின்றது ஏற்படும், நல்ல பதவி மாற்றமாக ஏற்படும். ஸோ அந்த பதவி மாற்றம் பதினொன்றில் குரு போய் உட்காரும் பொழுது உங்களுக்கு லாபமாக மாறும். அதனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. ஒரே ஒரு விஷயம், நாம் பழகுகின்ற பொழுது ஆப்போசிட் பர்சனுடைய பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லது. இல்லை அப்படின்னா தான் பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வருஷமாக இருக்கும். பிரயாணங்களில் கவனமாக இருங்க. ஆனால் பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். அதே போல் அரசால் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிலைப்பாடாகவே இருக்கும். ஸோ இந்த குரோதி வருஷம் அப்படின்றது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய வருடமாகவே இருக்க போகிறது. இப்போ ஹெல்த் வைஸ் பார்க்குற பொழுது சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து இந்த சாப்பிட்ட ஃபுட்டு ஜீரணமாகாமல் இருக்கும். இல்லை குரு வேற வந்து ஆறுக்குரியவர் ஆயிடுறாரு. அதனால் குருவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் இருக்கும். அதனால் கொஞ்சம் அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. உங்களோட ஃபுட்டு விஷயத்தில் கவனமாக இருங்க. இது எல்லா ராசிக்காரர்களுக்குமே பொருந்தும். ஃபுட்டு தாங்க மெயின் ப்ராப்ளமாக மாற்றிரும். இந்த ஃபுட்டு உள்ளே போகிறதுல தான் பிரச்சனைகளே. ஸோ உங்களுடைய டென்ஷன்ஸை கம்மி பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். இந்த ஆரோக்கிய குறைபாடுகளை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சக்ஸஸ் வரும். ஸோ இந்த வருடம் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாங்க கொஞ்சம் சந்திரனை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அவர் தான் அவர் தான் பிறக்கிற பொழுது என்ன பண்ணிட்டார், பன்னெண்டுல போய் உட்காந்து அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து உங்ககிட்ட வருவார். இருந்தால் கூட நம்ம வந்து சந்திரனை ஸ்ட்ராங் பண்ணணும். சந்திரனை ஸ்ட்ராங் பண்ணுறது அப்படின்றது வந்துட்டு சந்திரன் சம்மந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ஒன்று தான் ஒரே வழி. இப்போ சந்திரன் வழிபட்ட ஸ்தலங்கள், அதே மாதிரி இந்த திங்களூருக்குலாம் நீங்கள் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் நீங்கும். இந்த மனக்குழப்பங்கள் நீங்கினாலே உங்களுக்கு வந்துட்டு இந்த இயர் வந்து நல்ல இயராக மாறிடும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருஷம் வந்து இன்னும் நிறைய ப்ளஸ்ஸை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்மீக வழிபாடை அதிகப்படுத்தணும். முக்கியமாக வந்து சந்திரனை ஸ்ட்ராங் பண்ணணும். சந்திரனை ஸ்ட்ராங் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெடிடேஷன் பண்ணுங்கள். அதே போல் ஏன்னா சந்திரன் மனோகாரகன் இல்லையா, ஸோ மெடிடேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சந்திரன் வழிபட்ட ஸ்தலங்களுக்கும் நவகிரக சந்திரன் ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு திருப்பதி போயிட்டு வாங்க. இது இன்னும் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளவு நீங்கள் வந்து உக்ர தெய்வ வழிபாடு பண்ணுறீங்களோ, அதாவது பெண் தெய்வமாக இருக்கணும். அந்த உக்ர தெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருக்கணும். அப்படின்னா காளி, சூலினி, பிரித்தியங்கரா இந்த மாதிரியான தெய்வங்கள், இந்த அங்காளம்மன், இதெல்லாம் வந்து உக்ரம். இந்த உக்ர தெய்வத்தை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய பகைகள் எல்லாமே விலகும். இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் வருடமாக மாறும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களுக்கு இந்த Devotee Nation Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.